வாமா வாமா வாமா,
ஹாய், எல்லாரும் என்ன பண்றீங்க?
ஏ வாடி, வா வா வா.
எப்படி இருக்கீங்க?
ஹாய்.
மா நல்லா இருக்கியாமா? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? ஆ
ஆ நல்லா இருக்கு.
இந்தாம்மா.
நல்லா இருக்கியாப்பா?
வரியா? ஜூஸ் தரேன் வரியா?
பாட்டி நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்க தம்பி?
ஆ நல்லா இருக்கு.
எப்படிடா இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்.
அஜித். ஆ
ம், விசேஷம் எதுவும் இல்லையா?
ம்
ம்.
இருங்க, நான் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ஏய், வாய் வச்சுன்னு சும்மா இருக்க மாட்டே.
போடா, நான் என்ன தப்பா கேட்டேன்?
ஏய், எதனா பால் எதனா வாங்கிட்டு வரணுமாடி?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் தண்ணி ஊற்றி சமாளிச்சிட்டேன்.
சரி, அக்கா கேட்டது எதனா கோச்சிக்கிட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சொல்லு.
கஷ்டமாக தாங்க இருந்துச்சு. பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க, நமக்கு தான் தெரியும் நம்ம சுச்சுவேஷன் என்னென்னு.
ஆ ம்
அதான் டூ இயர்ஸ் கழிச்சு பிளான் பண்ணியிருக்கோம்ல, பார்த்துக்கலாம்.
சரி, குழந்த வேணாம், முத்த தரல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஜனனி, காப்பி போட்டியாம்மா? பால் பத்தித்தாம்மா?
ஆ போட்டாச்சு.
ஆ போட்டாச்சு பாட்டி.
பாட். ஐயோ அடி கிளவி.
ஆ போட்டாச்சு.
சரி ஜானு, என்ன சொல்கிறது அப்படி புரியுது.
என்னது புரியலையே. ஆ
மாமா தூக்கம் வரல, கதை சொல்லுங்களே.
டே என்னடா
தூக்கம் வரல, கதை சொல்லுங்களே.
என்ன கதையா? Am I a joke to you? ம் ம் joke. என்ன லோட் ஆகல? ம் நெட்டு காலியா? இது வேற. படிச்சிட்டு இருக்கியா ஜானு? கொஞ்சம் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ண.
என் ஃபோனில் மதியானமே நெட்டு காலி ஆயிடுச்சுங்க.
காலி ஆயிடுச்சா? சரி படி படி. உனக்கு எதனா சாப்பிட வேணுமா?
ஆ இல்லை வேணாம்.
சரி படி. அப்பா எங்க? பா, நெட்டு இந்த காலி ஆயிடுச்சு, ஃபோன் கொடு.
இருடா, யூடியூப் பார்த்துட்டு இருக்கல, இரு.
கொடுப்பா யூடியூபு பா.
Am I a joke to you?
என்ன ரெண்டு பேரும் ஜோடியாக கோயில் போயிட்டு வரீங்களா?
இந்தாங்க மாமா பிரசாதம்.
சாமி பிரசாத பொங்கலாமா? அருமையா இருக்கும், நல்லா இருக்கும்.
ம். ஏண்டி, ஒருத்தருக்கு பொங்கல் வாங்கிட்டு வர சொன்னா ஊருக்கே பொங்கல் வாங்கிட்டு வந்திருக்க?
சாமி பிரசாதம்ப்பா, அப்படிலாம் குறை சொல்லக்கூடாதுப்பா.
குறை சொல்லக்கூடாதப்பா.
ஆமாப்பா.
ஏய், எனக்கு எப்படி இதெல்லாம் பத்தும்?
ம் அப்போ இந்தாங்க இதையும் சாப்பிடுங்க.
புதுசாக எதனா டிஃபன் செய் போ. ஆ ஆ
புடிங்க. சும்மா ஏதாவது சொல்லிகிட்டே இருக்கிறது.
ம்
ம்.
எங்க எந்திரிங்க, போய் குளிச்சுட்டு வாங்க.
ம் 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 போகிறேன்.
Happy birthday.
Birthday கிஃப்ட்டுங்க
எந்திரிங்க, போய் குளிச்சுட்டு வாங்க போங்க. எந்திரிங்க.
போகிறேன்.
இந்தாங்க புது சட்டை போடுங்க.
என்னடி சர்ப்ரைஸா?
ம் ம்.
போட்டு வரேன், போ போ. என்ன லுக்கு? அட ஆ.